வடமதுரையில் முத்தாலம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையில் உள்ள முத்தாலம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதையொட்டி நேற்று பக்தர்கள் மங்கம்மாள் கேணி விநாயகர் கோவிலில் இருந்து தீர்த்தம் மற்றும் முளைப்பாரியை ஊர்வலமாக எடுத்து வந்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம் உள்ளிட்ட பூஜைகளுடன் முதற்கால யாக பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை இரண்டாம் கால யாக பூஜை, நாடி சந்தனம், மகா பூர்ணாகுதி உள்ளிட்ட பூஜைகளுடன் கடம் புறப்பாடாகி கோபுரத்தை அடைந்தது. அதனைத் தொடர்ந்து கோவில் கோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது வானில் 3 கழுகுகள் வட்டமிட்டதால் பக்தர்கள் பக்தி பரவசமடைந்து கோவிந்தா கோவிந்தா என்று கோஷமிட்டனர். அதனைத் தொடர்ந்து மூலவருக்கு அபிஷேகம் நடைபெற்று தீபாராதனை காட்டப்பட்டது. அதன் பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் தக்கார் முத்துலட்சுமி, வடமதுரை பேரூராட்சி தலைவர் நிருபாராணி கணேசன், செயல் அலுவலர் பத்மலதா மேற்கொண்டனர். இதில் அறநிலையத்துறை ஆய்வாளர் சுரேஷ்குமார், திமுக வடமதுரை பேரூர் செயலாளர் கணேசன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
சோமண்டலாதிபதியே லக்ஷ்மீம் ஸ்ரீசமுத்திரராஜாம்
சகலவாத்தியம்.